வணக்கங்க.
வணக்கங்க. சொல்லுங்கள்.
உங்களோட நேம், அதுக்கப்புறம் நம்ம ஊர் எங்கெங்க இருக்குது?
என்னோடய பேர் வந்து மணிமாறனுங்க. திருச்சி மாவட்டம் துறையூர் தாலுக்கா உப்பிலியபுரம் ஒன்றியம் தழுகை வெள்ளாளப்பட்டி.
ஓகேங்க. மெயினாக நீங்கள் வந்து இங்கே விவசாயம் பண்ணிட்டு இது பண்ணுறீங்க.
விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்குங்க.
ஓகேங்க. இந்த panel sheet வந்து நீங்கள் அப்படியே வந்து ஒரு ஃபென்சிங்காகவே ஒரு வந்து பயன்படுத்திருக்கீங்க. இதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
ஆமாம், panel sheet ஏற்கனவே இப்போ கேள்விப்பட்டிருக்கேன். அது சரியாக தெரியலை. ஒரு சில இடத்துல போய் பார்த்தேன். பார்த்ததுக்கு பிறகு நல்லா இருந்துச்சு. உடனே விக்னேஷுங்கிறவரை கான்டாக்ட் பண்ணேன். அவரோட விலாசம் அட்ரஸ்லாம் கொடுத்தாங்க. கான்டாக்ட் பண்ணேங்க. அப்புறம் திருச்செங்கோடு போய் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து எல்லாம் ஃபினிஷிங் பண்ணியிருக்கு.
ஓகேங்க. மெயினாக இந்த panel sheet பொறுத்தளவுக்கு எல்லாமே ஷெட்டுக்காக தான் அதிகமாக வந்து பயன்படுத்துவாங்க. ஆனால் நீங்கள் வந்து இது ஒரு ஃபென்சிங்காகவே வந்து ஒரு பயன்படுத்திருக்கீங்க. அதாவது இது டேரெக்டாக வந்து அந்த ஸ்டீல் மட்டும் வச்சு அதிலே வந்து இந்த ஷீட் போட்டு பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த ஐடியா எப்படி கிடச்சிச்சிங்க? இது எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது?
இது நாங்கள் ஏற்கனவே வந்து மட்டை வச்சு தான் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அது கட்டி மழை பெஞ்சதுன்னா காற்றுல அடித்து சாஞ்சு போகுது, இத்து போகுது. அப்புறம்தான் இப்படி ஒரு ஐடியா எனக்கு தோணுச்சு. அப்புறம் இதை பற்றி விசாரித்து மறுபட சரி நம்மளாம் அதை ஐடியா பண்ணி செஞ்சுருவோம் அப்படின்ட்டு தான் வாங்கிட்டு வந்து பைப்பெல்லாம் வச்சு ரெடி பண்ணி பண்ணிச்சுங்க.
ஓகேங்க. இப்போ வந்து இந்த டோட்டலாக வந்து எவ்வளோ அடிக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி fencing ரெடி பண்ணியிருக்கீங்க?
நாங்கள் வந்து ஒரு இரநூத்தம்பது அடி நீளத்துக்கு பண்ணியிருக்கோம்.
இரநூத்தம்பது அடி பக்கமாக பண்ணிருக்கீங்க.
மீட்ரு
ஓகேங்க. இப்போ உங்களுக்கு வந்து லென்த் வந்து ஒரே லென்த்தாக கிடச்சிச்சுன்னா பிட்டு பிட்டாக அந்த மாதிரி தான் கிடச்சிதுங்களா?
இல்லை, நாலு நாங்கள் வந்து மூணே கால் அடியில் ரெண்டு பிட்டு வாங்கிட்டோம்.
ஓகே.
எனக்கு வந்து ஆறு அடி தேவை.
ஹைட்டுங்களா?
அதனால் மூணே கால் அடியில் ரெண்டு வாங்கி இணைச்சிக்கிட்டோம்.
ஓகேங்க. இப்போ அதிகமாக வந்து காற்று அடிக்கிறப்பல வந்து இந்த கிளியர் பிரச்சனை அந்த மாதிரி எதுவும் வரலைங்களா?
இது வரலும் வரலைங்க.
ஓகேங்க.
காற்றெல்லாம் நிறையா வந்தது, ஏகப்பட்ட காற்றெல்லாம் வந்தது. காற்றுக்கு ஒன்றும் ஆகலை. இது வரலாம், இனியும் ஆகாதுன்னு நினைக்கிறேன்.
ஓகேங்க. இப்போ இது போட்டு எவ்வளோ நாள் ஆகுதுங்க?
இப்போ தெரியும். இப்போ இது போட்டு இப்போ தாங்க ஒரு ஒன்றரை மாதம் இருக்கும்.
ஒன்றரை மாதம் ஆகுதுங்க. இதுலேயும் வந்து இந்த காற்றுக்கு வந்து எதுவும் பிரச்சனை எதுவும் வரதில்லை.
ஆமாம் ஆமாம். காற்றுக்கு ஒன்றும் பிரச்சனை வரல.
ஓகேங்க. இது இவங்க வந்து லைஃப்பில் ஏதாவது வாரண்டி அந்த மாதிரி ஏதாவது கொடுத்துருக்காங்களா?
ஆமாங்க, பத்து வருஷம் வாரண்டி சொல்லியிருக்காங்க.
ஓகேங்க. ஆ,
அதுக்கு இடையில காற்று அடித்தாவோ இல்லை ஏதோ வெயில் பட்டு வேஸ்ட்டாக டேமேஜ் ஆனாக்கா திரும்பி ரீப்ளேஷன் பண்ணியிருக்குங்க.
இப்போ நீங்கள் வந்து இந்த பைப் வந்து எவ்வளோ அடிக்கு எவ்வளோ இது பண்ணியிருக்கீங்க? அதுக்கப்புறம் இந்த panel sheet அந்த எப்படி வந்து அது கரெக்டாக அந்த காற்றுலாம் இது பண்ணாமல் ஸ்க்ரூலாம் போட்டிருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இது வந்து நாங்கள் வந்து ஒரு ஆறு அடி உயரம் போட்டிருக்குங்க. மண்ணுக்குள்ளே ஒரு ஒன்றரை அடி போட்டு காங்கிரீட் போட்டிருக்கோம். காங்கிரீட் போட்டிருக்கோம். குறுக்க சேனல் வச்சு வெல்டு பண்ணி ஸ்க்ரூ வச்சு முடிக்கிறோங்க. ஒரு அடிக்கு ஒரு ஸ்க்ரூ வச்சுருக்கோம். ஏன்னா அது ரொம்ப சேஃப்டியாக இருக்கும்ன்ட்டு பண்ணியிருக்கிறோம். அதனால் காற்றுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். கொஞ்சம் தூரமாக ஸ்க்ரூ வச்சோம்னா காற்று அடிச்சுன்னா கேப்பு கிடைக்கும் போது பிடிங்கிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நாங்கள் அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். ஒரு தூணுக்கு ஒரு தூணு ஏழு அடி வச்சுருக்கோம். ஆறு அடி உயரம், மண்ணுக்குள்ளே ஒன்றரை அடி, ஏழரை அடி வச்சுருக்குங்க. மீதி எல்லாம் ஃபினிஷிங் பண்ணி எல்லாமே ஸ்க்ரூ போச்சு சென்டரில் சொட்டு நீர் ஓசு வச்சு பண்ணியிருக்கிறோம். அது கொஞ்சம் லூஸ் கொடுக்காதுன்னு சொன்னாங்க, கேள்விப்பட்டேன். அதனால் அதை நாங்கள் பண்ணியிருக்கோம். பார்க்குறதுக்கும் ஒரு டிசைனாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும்.